ஆசியுடன் நமது கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த சமூக ஊடக கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் சிறப்புரையாற்றியிருக்கும் நமது முன்னாள் அமைச்சர் அண்ணன் TKM Chinnaiya அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் மூத்த கழக நிர்வாகி அண்ணன் NC Krishnan அவர்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் சித்தன் அவர்களே, LR Chezhiyan பகுதி செயலாளர் அவர்களே, பகுதி செயலாளர் கோபிநாத் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் மனோகரன் அவர்களே, மருத்துவ அணி செயலாளர் சகோதரர் பாலாஜி அவர்களே, இங்கே கூட்டத்திற்கு வந்திருக்கும் மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ஜெயபிரியா அவர்களே, மாவட்ட மருத்துவ அணி இணை செயலாளர் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்களே, பகுதி கழக செயலாளர் திரு மோகன் அவர்களே, வட்ட கழக செயலாளர்கள் சகோதரர் திரு KK Saravanan அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வசந்த் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, ஜேசுராஜ் அவர்களே, ஜெயரத்னம் அவர்களே, ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் புருஷோத்தமன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் இவ்வளவு கூட்டமாக இளைஞர்களாலும் இங்கே வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு இளைஞர்கள் பல வேலைகளை விட்டுவிட்டு இங்கே வருவது ஒரு கட்சியின் மீது உள்ள பற்றை தான் காட்டுகிறது. ஒரு கட்சியின் மீதும் அடுத்த வர்ற தேர்தல் மீதும் அந்த கட்சியின் வளர்ச்சி மீதும் நம்பிக்கை உள்ள உங்களை போன்ற இளைஞர்கள் தான் இன்றைய தூண்கள், நமது கழகத்தின் தூண்கள். இதில் சந்தோஷம். அதாவது முதல் முறையாக உங்களுடைய வீட்டில இருந்து நீங்க தான் ஃபர்ஸ்ட் அரசியல் வந்தீங்க. சும்மா சொல்லுங்க, நல்ல விஷயம் தான், ரொம்ப சந்தோஷம். எனக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு வரணும்னு அதிமுகவை தேர்ந்தெடுத்தவர். ஏன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச பொழுது புரட்சி தலைவருக்கு மிகப்பெரிய சவாலை கொடுத்தார் அன்னைக்கு கருணாநிதி. எங்க போனாலும் முட்டுக்கட்டை, எங்க போனாலும் முடக்கியது. ஒரு வள்ளல் ஆரம்பிச்ச கட்சி. அந்த கட்சியோடைய நிறமும் அதோடைய குணமும் அதோடைய இதுவும் வந்து என்னைக்கும் மாறாது. அதை தான் அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அப்படி காப்பாற்றினார். ஒற்றை பெண்மணியாக அவரை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினாலும் தெரியும், எவ்வளவு ஒரு சக்திகளும் இந்த கட்சியை பிளக்க வேண்டும் என்று கஷ்டப்பட்டாங்க. எல்லா சக்தியும் 300.
அப்போ இருந்த மாணவர் அணி தான் வந்து மிகப்பெரிய, இங்க இருக்கிற பெரும்பாலான அமைச்சர்கள் பாருங்க, அப்ப இருக்கிற மாணவர் அணியிலிருந்து வந்தவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், மூத்த கழக நிர்வாகிகள் எல்லாம் பாருங்க, எல்லாம் அப்போ அதாவது 72, 73 காலகட்டங்கள்ல, 84, 85 காலகட்டங்கள்ல மாணவர் அணியிலிருந்து தமிழகம் முழுவதும், ஏன்னா அன்னைக்கு மாணவர் அணி தான் நம்மளுடைய புரட்சி தலைவரை கொண்டு போய் கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து அவருக்கு பாதுகாப்பாக இருந்து எல்லாம் கொண்டு போய் நின்று துணை நின்று ஆட்சியை பிடிக்க உதவியாக. அதற்கு அடுத்த காலங்கள்ல அம்மா காலங்கள்ல பாசறை ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைய டிஜிட்டல் யுகத்துல அடுத்த கட்டத்திற்கு கட்சியை எடுத்துட்டு போக நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு தகவல் தொழில்நுட்பம் இல்லாமல் எந்த விதத்திலும் நம்ம மக்களை சென்றடைய முடியாது. அது நீங்க ஒண்ணு ஐடிவிக்கு மட்டும் நினைச்சுக்காதீங்க, எல்லா நிர்வாகிகளும் இங்க மேடையில் இருக்கிற மூத்த கழக நிர்வாகிகள் மற்றும் எல்லா அணிப்பிரிவு நிர்வாகிகள், விவசாயியா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், இளைஞரணியா இருக்கட்டும், பாசறையா இருக்கட்டும், எல்லாருக்கும் முக்கியம் இன்னைக்கு வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் நாம் ஒன்றிணைய வேண்டும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது செய்யணுமா, அந்த நம்ம மூத்த நிர்வாகிகள் அண்ணன் தான் கேட்டுக்கோங்க, அவ்வளவு தெருமுனை பிரச்சாரங்கள் போட்டிருப்பாங்க. எப்ப பார்த்தா தெருமுனை. ஏன்னா மக்களை எப்படி போய் சேர்க்கிறது, டிவி கிடையாது, நியூஸ் பேப்பர்ல போய் நீங்க ஆடு கொடுக்க முடியாது. அப்ப தெருமுனை பிரச்சாரங்கள், பிட் நோட்டீஸ், ஒவ்வொரு வீடுகளிலும் போய் சந்திக்கிறது, வீடுகளில் கொடியில போய் கொடி எடுத்துட்டு போய் வீடு வீடாக சந்திக்கிறது, இதான் இருக்கும். இப்போ சொன்னார் முன்னாடி என்ன, ஒரு நிகழ்ச்சிக்கு தகவல் சொல்லணும்னா 2 நாள் ஆகும். கிட்டத்தட்ட 50 பேரை வர வச்சு, ஒண்ணு இல்லை 15 வருஷத்துக்கு முன்னாடி 2010-9களுக்கு முன்னாடி ஸ்டாலின் எந்த கொம்பம் அந்த காலகட்டத்தில் கூட அது நடக்கலன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 கோடி 2 கோடி பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. நீங்க 80களுக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து மைக்ரேட் ஆனவங்க பல பேர் வந்து ஆந்திரா, கர்நாடகா, அங்க கேரளா, நார்த் இந்தியாவுக்குலாம் போய் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு எப்படி பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசம் இங்க வராங்க. 80களுக்கு அப்புறம் தான் வந்து கல்வி, அதாவது அப்ப வந்து 20% மாணவர்கள் தான் அப்ப வந்து கல்லூரியில போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருந்துச்சு. நம்மளுடைய புரட்சி தலைவர்கள்லாம் வந்து கல்லூரிகளை விரிவடைய செய்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் பொறியியல் கல்லூரி மட்டும் படிச்சுட்டு வந்து வேலை பார்க்குறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழக மாணவர்கள் இல்லாத இடமே கிடையாது. எங்க போனாலும் நம்ம மாணவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கு அன்னைக்கு போட்டதான் சத்துணவு திட்டங்கள். அம்மா ஆட்சிக்கு எடுத்துக்கோங்க, தொட்டில் குழந்தை திட்டம். பெண் குழந்தைகளை வந்து அன்னைக்கு வந்து குப்பை தொட்டியில போடுறாங்க, அங்க போறாங்க, வெளியில போறாங்கன்னு கேள்விப்பட்டு அம்மா ஃபர்ஸ்ட் தொட்டில் குழந்தைகள் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், எவ்வளவு திட்டங்கள், ஒவ்வொன்றும் மக்களை அடுத்த நிலைக்கு காப்பாற்றக்கூடிய திட்டங்கள். திமுக வந்து என்ன செஞ்சுச்சு, இருக்கிறது நல்ல இடத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க, அவ்வளவுதான். இப்படியே பயணப்பட்டு உங்களுடைய உழைப்புகளை கட்சிக்காக செய்யுங்கள். எப்ப வேண்டுமானாலும் எப்பயும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்னைக்கும் கிடைக்கலாம். அதற்கு ஒரு பெரிய பாலம் தான் சமூக ஊடகம். முன்னாடி நாம இருக்கிற ஒரு நிர்வாகி நம்மளுடைய பூத்து கமிட்டியில் இருக்காங்க. அந்த சகோதரருக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அந்த பகுதியில முக்கியமான எந்த பிரச்சனையானாலும் அந்த நபரை தான் தொடர்பு கொள்வார்கள் பொதுமக்கள். ஏன்னா தம்பி நீங்க உங்க சோசியல் மீடியால போட்டிருக்க, இதை போட்டீங்கன்னா இந்த சாக்கடை இதா இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் சரியாயிரும் சொல்லுவாங்க. இதை மூலமாக, அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு தனி நபர், அவருக்கு பெரிய பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது, பெரிய பண பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது. தனி நபராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட அங்க இருக்கிற 10 கிராமத்திற்கும் அவர் ஒருத்தர் தான் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். ஏதாவது வேணுமா அங்க இருக்கிற மக்கள், தம்பி இதுல போட்டீங்கன்னா கலெக்டருக்கு போயிடும். அப்ப நீங்க அதோட சமூக ஊடகத்துடைய பவர் எடுத்துக்கோங்க. எப்ப நின்னாலும் அந்த ஏரியால அந்த பையன் தான் உள்ளாட்சி தேர்தலில் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கப்படுவான். ஏன்னா நீங்க போய் பிரச்சாரம் பண்ண தேவையில்லை. உங்களுடைய சமூக ஊடக செயல்பாடு இந்த பையனை கொடுங்கப்பா, அவர் போட்டாருன்னா அவர் ஏதோ ஃபேஸ்புக்ல போடுவாரா, ட்விட்டர்ல போடுவாரா, போட்டாருன்னா கலெக்டரே வந்துடுறாருப்பா. இப்படி ஒரு முக்கியமான ஒரு டூல், அரசியலுக்கு உங்களை நகர்த்துவதற்கான ஒரு டூல் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த காலத்துல எப்படி மாணவர் அணியினர் பறந்து பறந்து செயல்பட்டாங்க, பாசறை ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுச்சு, அது மாதிரி இன்னைக்கு சமூக ஊடகம் தான் கட்சியுடைய பேஸ்மெண்டா இருக்கு. அதனாலதான் எடப்பாடியார் அவர் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் 2 பேரும் போடுறாங்க. ஏன்னா இந்த 2 பேர் மூலியமா தான் அங்க இருக்கிற நிர்வாகிகள் நம்ம முதல்ல கனெக்ட் பண்ணணும். இப்ப நீ பூத்துல வந்து 100 பேர் இருக்கலாம் நம்மளுடைய நிர்வாகிகள். ஏன்னா